சமயம் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்களுடைய தவெக கட்சியினரினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில பாரபத்தி பகுதியில பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படின்ற செய்திகளானது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாநாட்டுக்கான ஏற்பாடு பணிகளானது ரொம்பவே தீவிரமாக இப்ப வரைக்குமே செயல்பாட்டுல இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இரண்டு துன்பமான சம்பவங்களானது நிகழ்ந்திருக்கு. முதலாவதாக கார் மேல ஒரு விஜய் அவர்கள் ஏத்தக்கூடிய கொடியினுடைய கம்பம் விழுந்து ஒரு காரே வந்து சேதமடைஞ்சிருக்கு. நல்ல வேளையாக அந்த இடத்துல அதிர்ஷ்டவசமாக யாருக்குமே வந்து எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படல. ஆனா இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு துன்பமான செய்தியாக தான் வந்து இருந்துட்டு இருந்தது. இதை அடுத்து இப்போ மீண்டும் ஒரு துன்பம் தர்ற வகையில காளீஸ்வரன் அப்படின்ற ஒரு இளைஞர் பேனர் கட்டணும்னு போன இடத்துல காளீஸ்வரனுடைய உயிரானது பறி போயிருக்கு. காளீஸ்வரனுக்கு 20 வயது. இவர் ஒரு கல்லூரி மாணவர். செல்லக்கனி அப்படின்றவருடைய மகனாகவும் இவர் இருக்கிறாரு. இவர் விருதுநகர்ல இருக்கக்கூடிய விஜயினுடைய கட்சியினர் சார்பாக பேனர் அடிக்கும் போகும் பொழுது ஒரு விபத்தின் அடிப்படையில இவர் வந்து உயிரிழந்திருக்கிறாரு. எப்படி விபத்து நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது பேனர் ஓட்ட போன இடத்துல இரும்பு கம்பியை தூக்கி இருக்கிறாரு. தூக்கும் பொழுது மேல இருந்த டிரான்ஸ்பார்மர்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகி மின்சாரத்தின் தாக்குதலால உயிரிழந்திருக்கிறாரு. மின்சாரம் தாக்கி இவர் தூக்கி எறியப்பட்டிருக்கிறாரு. தூக்கி எறியப்பட்ட இவரை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சிகிச்சை அளிக்கும் பொழுது அங்க இருந்து மருத்துவர்கள் இவர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து தெரிவிச்சுட்டாங்க. சோ அந்த அடிப்படையில இப்போ தவெக கட்சியினர் மற்றும் தொண்டர்கள் மத்தியில அதிர்ச்சியையும் கவலையையும் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக கார் கொடி கம்பமானது கார் மேல விழுந்த ஒரு சம்பவம். அடுத்ததாக இப்போ பேனர் கட்ட போய் ஒருவருடைய உயிரே வந்து பறி போயிருக்கு. சோ இந்த சம்பவங்களின் அடிப்படையில மெயினா இப்போ இந்த இளைஞரினுடைய உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னா நீங்க யார சொல்லுவீங்க அப்படின்ற பெரிய கேள்வி வருது. அந்த வகையில இது தவெக கட்சியினரினுடைய பணியில ஒரு குறைபாடு, இளைஞர்களுடைய பட்டாளம், அதனாலதான் கவனக்குறைவு அப்படி இப்படின்ற செய்திகள் அரசியல் ரீதியாக செய்திகள் வந்தாலும் உண்மையாகவே இதுல யார நம்ம வந்து கேள்வி கேட்க வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசினுடைய மின்சார வாரியத்தை நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா ஒரு கம்பியை தூக்கும் பொழுது எப்படி அந்த இடத்துல மின்சாரம் தாக்குச்சு, அந்த இடத்துல எதுவும் லூஸ் கனெக்ஷன் இருந்துச்சா, என்ன நடந்தது அப்படின்ற அந்த இடத்துலயுமே நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதே மாதிரி விஜய் அவர்கள் கிட்ட எந்த ஒரு கேள்வியுமே கேட்க வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. கண்டிப்பா விஜய் அவர்கள் கிட்டயுமே கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இனாம் கரிசல் குளத்தை சேர்ந்த காளீஸ்வரனுடைய உயிர் பறி போனதுக்கு விஜய் அவர்களை ஏன் கேள்வி கேட்கணும் அப்படின்னு கூட சில பேர் கேள்வி எழுப்பலாம். ஏன்னா அவருடைய உயிர் போனது என்னவோ அரசாங்கத்தினுடைய குறைபாடா இருக்கலாம், அந்த இடத்துல ஒரு விபத்தா இருக்கலாம். ஆனா அவர் உயிர் போனதுக்காக அவர் அந்த இடத்துல பேனர் கட்டணும்னு போனது முக்கிய காரணம் விஜய்க்காக தான் வந்து அவர் வந்து அதை பண்ண போயிருக்கிறாரு. சோ அந்த இடத்துல தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுமே இதற்கான என்ன செய்ய போறாரு அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்பும் கேள்வியும் இருக்கு. ஏன்னா மாநில மாநாடு முதல் மாநாடு நடந்த போது அந்த மாநாட்டுல கலந்துகிட்டு போனவர்கள் வந்து சில பேருக்கு விபத்து ஏற்பட்டு உயிரிழந்தாங்க அப்படின்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அந்த இடத்துல இவ்வளவு பேர் வரும் பொழுது விபத்தானது நடக்கத்தானே செய்யும் அப்படின்னு கூட அலட்சியமான பதில்கள் வந்தது சில பேர் தரப்புல இருந்து. ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்ணாரு, இரங்கல் தெரிவிச்சாரா, என்ன நிதி உதவி கொடுத்தாரு, இப்படி பல கேள்விகள் வந்து எழுப்பினாலுமே அந்த இடத்துல எப்போ விஜய் அவர்கள் வந்து அவருடைய ஆறுதல் தெரிவிச்சாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியானது வந்தது. 20 வயதான இளைஞரினுடைய உயிரிழப்புக்கு விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு? ஒருத்தருடைய கார் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. அது எல்லாருக்குமே வந்து கார் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாகத்தான் இருக்கும். அந்த இடத்துல ஒருத்தருடைய கார் வந்து ஒட்டுமொத்தமா சேதம் அடைஞ்சிருக்கு. இப்போ கட்சியினர் வந்து நாங்க கார் புது கார் வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்றாங்க. ஆனாலுமே கார் வாங்கி கொடுப்பாங்களா, இல்ல இந்த இடத்துல இவருடைய உயிர் போனதுக்கு விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்ற பல கேள்விகளானது எழுந்து வந்திருக்கு. நிதி உதவி கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் ஒரு பேனர் கட்ட போய் ஒருத்தருடைய உயிரானது போயிருக்கு. இதே மாதிரி 2019 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய பேனர் விழுந்து ஒரு இளம் பெண் வந்து உயிரிழந்தாங்க. சுபஸ்ரீ அப்படின்ற இளம் பெண் வந்து உயிரிழந்த சம்பவமானது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி பல கண்டனங்களுக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த கட்சியினருடைய அலட்சியமான பதில்கள், 1000 இடத்துல நாங்க வந்து பேனர் வச்சோம், ஆனா ஒரு இடத்துல பேனர் விழுந்ததுக்காக நீங்க எப்படி இதை வந்து குறை சொல்லலாம் அப்படின்ற கேள்விகள்லாம் வைக்கப்பட்டது. இது எந்த அளவுக்கு அலட்சியமான ஒரு பதில் அப்படின்ற மாதிரி பல கண்டனங்கள் வந்து எழுந்து வந்தது. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த சுபஸ்ரீயினுடைய மரணத்திற்காக விஜய் அவர்கள் வந்து அவருடைய ஆடியோ லான்ச்லயே சுபஸ்ரீயினுடைய மரணம் மாதிரி நடக்கக்கூடாது, கவனமா செயல்படுங்கன்னு சொல்லி விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இப்போ விஜய் அவர்களுடைய கட்சிக்காகவே பேனர் கட்ட போய் இன்னொரு உயிரானது பறி போயிருக்கு. அப்போ அந்த கட்சிகள் வந்து பேனர் கட்டக்கூடாது அப்படின்ற தடைகள் எல்லாம் வந்த போது அந்த இடத்துல சுபஸ்ரீயினுடைய உயிர் பறி போனப்போ அதிமுக கட்சியினுடைய கவுன்சிலராக இருந்த ஜெயகோபால் அப்படின்றவர் வந்து கைது செய்யப்பட்டாரு. ஆனா இப்போ தாவேக்காவே வந்து அதே தப்பு திருப்பி செய்யறாங்களோ, நாங்கெல்லாம் பேனர் செய்ய மாட்டோம், உங்களுக்கு மாற்றாக தான் வரோம் அப்படின்னு வரும் பொழுது அந்த கட்சிகள் என்ன செஞ்சாங்களோ அதே தானே தவெக கட்சியினரும் செய்யறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியானது வருது. இந்த இடத்துல காளீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அவர் கல்லூரி மாணவர் மற்றும் விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகராக இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில ஆர்வமாக உறுப்பினராக சேர்ந்து இப்போ விஜய் அவர்கள் மதுரையில மாநாடு நடத்துறாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக விருதுநகர் பகுதியில் இருக்கக்கூடிய காளீஸ்வரன் இந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்போட விஜய் அவர்களுடைய வரவேற்பு, என்னுடைய தலைவனுக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு பேனர் வைக்க போய் அவருடைய உயிர் பறி போயிருக்கு. இதுக்கு விஜய் என்ன செய்ய போறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி மற்றும் பெரிய எதிர்பார்ப்பும் கிளம்பியிருக்கு. விஜய் அவர்கள் இதையெல்லாம் மாநாட்டுல அட்ரஸ் பண்ணுவாரா? விஜய் அவர்கள் இவருக்கு என்ன செய்ய போறாரு? இரங்கல் எப்போ தெரிவிப்பாரு? இரங்கல் தெரிவித்ததோடு அவருக்கு என்ன செய்ய போறாரு? அவருடைய குடும்பத்தினருக்கு, காரை வந்து இழந்தவருக்கு, அதாவது கார் வந்து சேதமடைஞ்சிருக்கு, ஒட்டு மொத்தமாகவே அந்த காரை வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி மொத்தமா சேதமடைஞ்சதை நம்மளால அந்த காணொலியில பார்க்க முடிஞ்சுது. சோ அந்த இடத்துலயுமே வந்து அது ஒரு ஆக்சிடென்டாவே இருந்தாலும் யாரும் வேணும்னு செய்யல அப்படின்றது தெரிஞ்சாலுமே அந்த இடத்துல அவர் வந்து ஒரு அவருடைய ஒரு விஷயத்த வந்து இழந்திருக்கிறாரு. சோ அதுக்கு கட்சி எந்த வகையில பொறுப்பேற்க போறாங்க? இப்படி பல கேள்விகளானது இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் அவர்கள் இதுக்கு என்ன செய்ய போறாரு. அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம தமிழக அரசையுமே கேள்வி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயமானது வந்திருக்கு. காளீஸ்வரனுடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல எப்படி எலக்ட்ரிசிட்டி கரண்ட் பாஸ் ஆச்சு, இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? விஜய் அவர்களே ஒட்டுமொத்தமாக தவெகவுடைய மாநாட்டினால ஒருத்தருடைய உயிர் போயிருச்சுன்னு ஒட்டுமொத்தமா இதை புறக்கணிக்க போறோமா, இல்ல அரசையுமே வந்து கேள்வி எழுப்ப போறோமா அப்படின்றதையுமே நம்ம தான் யோசிக்கணும். சோ அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் என்ன சொல்ல போறாரு, இந்த மாநாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 2 பேர் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு விஜய் அவர்கள் தரப்புல இருந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக கட்சியினுடைய மாநாட்டு தொடர்பான அப்டேட்ஸை தொடர்ந்து உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.